Hello viewers, வணக்கம். வார வாரம் நான் போடுற வீடியோவை பார்த்து ஆதரவு கொடுத்துன்னு வரத்துக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு புராணத்தில் செவ்வாயை பற்றியும் செவ்வாயோட வரலாறு எப்படிங்கிறத பற்றியும் சொல்லலான்ட்டு இருக்கேன். தட்ச பிரஜாபதி ஒரு தடவை ஒரு பெரிய யாகம் பண்ணுறார். அந்த யாக வைபோகத்தில் பங்கு பெறுறபடி எல்லாருக்கும் இன்விடேஷன் அனுப்புகிறார். ஆனால் தன்னோட பொண்ணான தாட்சாயணிக்கும் மருமகனான சிவபெருமானுக்கும் அழைப்பு அனுப்பலை. அழைப்பு வராட்டியும் பரவாயில்ல, நான் வந்து அப்பா வளர்க்குற யாகத்துக்கு போகணும் அப்படின்னுட்டு தாட்சாயணி நினைக்கிறா. பாசம் அவளை பந்தாடுறது. அவள் கணவர்கிட்ட கேட்டால் அவர் ஒரே வார்த்தையில் போக வேண்டாம்னு சொல்லிடுறார். தாட்சாயணிக்கு இருப்பு கொள்ளலை. அப்பா மேலே இருந்த தனியாத அன்பு வந்து கணவனோட வார்த்தையும் மீறி போகிறதுன்னு முடிவு பண்ணி கிளம்பி போகிறா. ஆனால் பிறந்தாத்துக்கு போனவளுக்கு ஏமாத்தம் தான் காத்துருந்தது. அவள் அப்பா அவளை வான்னு கூப்பிடல, அவளுக்கு இருக்க சொல்லி உட்கார சொல்லி ஒரு ஆசனம் கொடுக்கல, அவளை பற்றி கண்டுக்கவே இல்லை. யாகசாலையில் எல்லாருக்கும் மத்தியில் அவளுக்கு இது வந்து ஒரு பெரிய அவமானம் ஆயிடுது. அதனால் அப்பாவை வந்து கண்ணா பின்னான்னுட்டு சண்டை போடுறா. நான் வந்து ஒரு முட்டாள், நீ மும்மூர்த்திகளை மேலான சிவனில் பாதி நான், எனக்கு வந்து அந்த முன்னவனுக்கு மூலவனுக்கு வந்து நீ முதல் மரியாதை தராமல் முறைக்கட்டு இந்த வேள்வியை தீய ஏற்றிருக்க, அதுக்கு நான் என் பர்த்தாவோட பேச்சை கேட்காம வந்தது பெரிய தப்பு, அதனால எனக்கு இந்த இழுக்கு வந்தது, அவமானத்தையே வெகுமானமாக எனக்கு கொடுத்துட்டேன், உன் யாகசாலையே இந்த எரி நெருப்புக்கு இரையாகட்டும்னு சாபம் கொடுத்துட்டு கைலேங்கரிக்கு திரும்பி வந்து கணவனான கங்காதரனோட கால்களில் பணியிறா. அவமானமுற்று வந்தவளை அருமை நாகனின் அரவணைப்பில் ஆறுதல் பெறதுக்காக வந்தவளை அலட்சியப்படுத்தினார் அரண். தன்னை மன்னிக்கிறபடி மன்றாடினாள் மாதா. மனமிழகவில்லை மகேசன். என் வார்த்தையை மீறி உனக்கு போனதுனால உனக்கு இனிமேல என் கூட வாழ்க்கை கிடையாது, திரும்பி போன்னு தீர்மானமாக சொல்லிட்டார். நான் என்ன குத்தம் பண்ணேன், என்னை பெற்றெடுத்த அப்பா அம்மாவை பார்க்க போனது தப்பா அப்படின்னுட்டு வாதமிடுறா. அவளோடத வாதத்தை அரண் வந்து ஏற்றுக்கலை. கெஞ்சி பார்த்தா கொஞ்சி பார்த்தா கொஞ்சமும் இறங்கலை. இதனால வந்து அம்பாள் வந்து கோபம் அடைஞ்சிடுறான். அந்த கோபம் ரெண்டு பேருக்கும் இடையில பெரிய போர் விளைய காரணமாயிட்டு. போரோட உச்சக்கட்டத்தில் தம் தேவியின் ஆவியை பறித்தார் சிவன். இல்லாலை இல்லாளாக்கிய பின்னும் இறைவனது கோபம் வந்து கட்டுப்படவில்லை. பிரியமான நாயகியே தாம் பெருங்கோபம் கொண்டு கொல்ல காரணமானது அந்த தட்ச பிரஜாபதியோட தலைகணம் தான். அதனால அவனை அழிச்சே ஆக்கணும், தவிடுபொடி ஆக்கணும்னு நினைச்சிட்டு வீரபத்ரரை சிருஷ்டி பண்றார். வீரபத்ரா, நிர்மூலமாக்கு யாகசாலையே, அங்கே இருக்கிற எல்லாரையும் சிதறெடுத்து எல்லாரோட சிரங்களையும் கொய்த்து குவித்து விடு, செய்வதறியாது தேய்க்கட்டும் தட்சன் அப்படின்னு உத்தரவிடுறார்.
வேத முதல்வன் சொன்னதை கேட்டுன்னு வீரபத்ரர் அப்படியே நிறைவேற்றினார். வேள்வி தீயை ஊதி அணைச்சார். யாகசாலையை மோதி தகர்த்தார். பங்கு பெற குழுமி இருந்தவர்களுடைய உடல் வேறு தலைவேறாக பங்கப்படுத்தினார். வீரபத்ரரோட கோபத்திற்கு யாரும் தப்பல்ல, சுக்கராச்சாரியார் தவிர. நைச்சமாகவும் நயமாகவும் பேசி அவர்கிட்டேருந்து தப்பிச்சுட்டது சுக்கராச்சாரியார் தான். இப்படி கோப ஆவேசமாக இருந்த வீரபத்ரர் தான் மறுபிறவியில் செவ்வாயாக ஜென்மம் எடுக்கிறார். சப்த ரிஷிகளை ஏழாவது ரிஷியான வசிஷ்டரின் ஏழாவது வாரிசு தான் பாரத்வாஜ முனிவர். இந்த பாரத்வாஜ முனிவர் வந்து மிகச்சிறந்த ஞானி. அவருக்கு வந்து சகல சாஸ்திர ஞானமும் இருக்குது. அறிவோட சிகரத்தில் இளம் வயதிலேயே இருந்தவர். இவர் வந்து தாம் ஏறியது மட்டுமின்றி நிற்கும் உயரத்திற்கு மற்றவாளையும் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக பரோபகார சிந்தையோட ஒரு ஸ்கூல் தாம் உணர்ந்ததை பிறருக்கு உபதேசிப்பதற்கு நர்மதா நதிக்கரையில் பர்ணசாலை உருவில் பாடசாலை ஒன்று ஆரம்பிக்கிறார். அந்த ஆசிரமத்தில் ஆனந்தம் கொலுவிருந்தது, அமைதி களிநடம் இருந்தது, ஆத்ம ஞானம் அரசோச்சியது. தினமும் காத்தால கருக்கல்ல கண்விழிக்கும் பாரத்வாஜர் நர்மதை ஆற்றுக்கு போய் ஒரு துறைக்கு போய் நித்திய நியமங்களை அனுஷ்டானங்கள் எல்லாம் முடிச்சுவிட்டு குளிச்சுட்டு வந்து ஆசிரமத்தில் எல்லா வேலைகளையும் பார்த்து புத்தி ஞானத்தை போதிப்பார். சூரியனை போல் அப்படியே ஓய்வு ஒழிவு இல்லாமல் செஞ்சுருந்தார். ஒரு நாள் வழக்கம் போல் நதிக்கரைக்கு போயிட்டு நீராட போகிறார். பார்த்தோன்னா பாரத்வாஜர் அங்கே வந்து அழகாக அப்சரஸ் பொண்கள் எல்லாம் நன்னா ஜாலியாக குளித்து ஆட்டம் போட்டுருக்கா. அதை பார்த்துட்டு அவள் ஈர ஆடை உடம்போட ஒட்டி கிடக்கு. இதுவரையிலும் ரொம்ப பிரம்மச்சாரியாக இருந்தவருக்கு அதை பார்த்த உடனே மனசில் ஒரு சலனம் ஏற்படுறது. அதுலேயே ரொம்ப அழகாக ஒரு பொண்ணு இருக்கா. அவளோட ரொம்ப நைச்சியமாக இவர் கூடுறார். கூடி இதில் என்னென்னா அவள் கர்ப்பமாயிடுறா. கர்ப்பமானதில் அவள் வந்து அப்சரஸ் பொண்ணாக இருக்கிறதுனால அந்த குழந்தைய பெற்று அப்படியே போட்டுட்டு அவள் போயிடுறா. இவரும் ரிஷியாக இருக்கிறதுனால அப்படியே விட்டுட்டு கிளம்பி வந்துடுறார். கடைசியில் அந்த குழந்தை அப்படியே படுத்து அழுதுன்னு கிடக்கு, பூமியில் படுத்து அழுதுன்னு கிடக்கு. அந்த குழந்தை பால் கொடுக்க அன்னை இல்லை, கதறி அழறது, அதை பாதுகாக்க யாரும் இல்லை, அனாதையாக பூத்து கிடந்தது அந்த ஆண் ரோஜா. இதை வந்து அந்த வனாந்தரத்தில் அந்த குழந்தையோட குரலை கேட்டு ஓடி வரத்துக்கு யாருமே இல்லை. கட்டாந்தரையில் அப்படி கண்ணீர் பெருக்கின்னு கிடக்கு. இதை பார்த்து பூமாதேவிக்கு மனசு இறக்கம் தாங்களை, என்ன பண்ணுறது இந்த குழந்தை அழறதேன்னு எடுத்து அந்த குழந்தைய வளர்த்து ஆளாக்குறா, பாலூட்டுறா, தாளாட்டுறா. அந்த உயிர் போயிடாமல் அந்த குழந்தைய காப்பாத்துறா. அதனால அவன் பூமி புத்திரனா ஆயிடுறான். 5 வயசு வரைக்கும் அந்த குழந்தைய நன்னா வளர்த்து அவள் என்ன பண்ணுறா, பாரத்வாஜர்கிட்ட கொண்டு போய் விடுறா. இந்தாங்க, இது வந்து நீங்கள் உங்களுக்கும் இந்த அப்சரஸ் பெண்ணுக்கும் பிறந்த பையன், 5 வயசு வரலும் நான் வந்து இந்த குழந்தைய வளர்த்துட்டேன். இந்த குழந்தைக்கு வேணுங்கிற படிப்பு பாடங்களை சொல்லி கொடுத்து இதை முன்னுக்கு கொண்டு வர வேண்டியது உங்களோட பொறுப்பு அப்படின்ட்டு பாரத்வாஜர்கிட்ட விட்டுடுறார். பாரத்வாஜரும் தான் குழந்தைய பார்த்து சந்தோஷப்பட்டு அந்த குழந்தைய ஏற்றுண்டு அவனுக்கு அஸ்திர சஸ்திர கலை அத்தனையும் சொல்லி கொடுக்குறார், எல்லா ஞானத்தையும் சொல்லி கொடுக்குறார். பாரத்வாஜரை போல ஒரு ஞானிக்கு பிறந்ததுனால அவன் ஞானியாகவும் இருக்கான். பூமாதேவி வளர்த்ததுனால வீர தீர பராக்கிரமத்தோட அப்படி வளர்ந்துட்டு வரான். அவனுக்கு வந்து நன்ன செகப்பாக இருந்ததுனால செவ்வாயின்னு அவருக்கு பேர் வைக்கிறார். பேர் வச்சுட்டு அவன் நன்னா வளர்ந்ததும் அவன்கிட்ட நீ எல்லாம் கற்றுன்ட்ட, நல்ல வீரனாக இருக்க, உனக்கு இனிமேல் மேன்மையாகிறதுக்கு வழி நீ வந்து விநாயகரை போய் சரணடையணும், விநாயகரை இந்தந்த மாதிரி நீ பூஜை பண்ணு, விநாயகர் வந்து உனக்கு இனிமே உன்னுடைய எதிர்காலத்துக்கான வழியை வந்து விநாயகர் காட்டுவார் அப்படின்னதும் அவன் அப்பா சொல்லி கொடுத்தபடி இவன் போய் விநாயகரை பூஜை பண்ணுறான். விநாயகரை தபஸ் பண்ணி இவரோட தபஸில் மகிழ்ந்து விநாயகர் வந்து பிரத்யட்சமாறார். பிரத்யட்சமாயிட்டு அப்பா உனக்கு என்ன வேணும்னு கேட்டதும் அப்பா இவர் வந்து உங்களுடைய அருள் தான் வேணும், எங்கள் அப்பா வந்து உங்களை தியானிக்க சொன்னார், அதனால நான் தபஸ் பண்ணினேன் அப்படின்னதும் நீ வந்து உன்னை வந்து நவகிரகத்தில் ஒரு கிரகமாக ஆக்கிறேன், உனக்கு வந்து நவகிரக ராசி கட்டத்தில் இருக்கிற மேஷத்தையும் விருச்சிகத்தையும் கொடுக்குறேன், என்னுடைய அன்பு சகோதரனான முருகன் வந்து உனக்கு முக்கியமான தெய்வமாக அமையட்டும், நீ நவகிரகத்தில் இருந்து வீர தீர பராக்கிரமமாக எல்லாத்துக்கும் அதிபதியாக இருந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறார். அதனால செவ்வாய் கிரகமானது வீரதீர செயல்களுக்கெல்லாம் அதிபதியாகவும் பூமி புத்திரனாக இருக்கிறதுனால ஒருத்தனுடைய நிலம் அவனுடைய சொத்து பத்துக்களுக்கு அதிபதியாகவும் இவர் வந்து இருக்கார். இதுதான் செவ்வாயுடைய சரித்திரம், வரலாறு.
இது வரைக்கும் என்னோட வீடியோவை பார்த்துருப்பேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தினேன்னா உங்களுக்கு நான் போடுற வீடியோ உடனே உடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.